ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி மையப்பகுதியில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து ரெண்டரை சென்ட்டுங்க. வீடு கட்டி ஆறு வருஷம் ஆகுது. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. சேம் இதே தான், இதே மாடலில் இன்னொரு வீடு இருக்குது. ரெண்டு வீடுங்க. வீடு பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி ஃபெசிலிட்டி, போர் ஃபெசிலிட்டிஸ் ரெண்டுமே இருக்குது. கார் லாரிலாம் போகிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாத வசதி வந்து இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு வீடு பார்க்கும்போதே தெரியும், சுற்றி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது, நிறைய வீடும் இருக்குது, ஊருக்கு மைய பகுதியில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.